ஆயுர்வேதத்தில் இதை பிண்டலி சூலம் அப்படின்வாங்க, ஆர் பிண்டிகா சூலம் அப்படின்ட்டு. பிண்டிகான்னா காஃப் மசில்ஸ். இந்த காஃப் மசில்ஸில் வர்ற வலி வந்து, வலி என்ன ஒரு வலியாக இருந்தாலும் அது வர்றது ஆயுர்வேதத்தை பொறுத்த வரைக்கும் வாதம் அதிகரிக்கிறதால வர்ற வலி தான். இந்த வலி வந்து முதல்ல ஒரு மசில் கிராம்ப் மாதிரி வரலாம். மசில் கிராம்ப்ன்றது சட்டுன்னு ஒரு தசை முறுக்கிக்கிற மாதிரி. இந்த தசை முறுக்கிக்கிற மாதிரி இது எப்படி வரும்? சரியாக தண்ணி குடிக்கலைன்னா டீஹைட்ரேஷன் ஆகும் பாருங்கள். நிறைய பேருக்கு வெயிலில் போயிட்டு வருவோம், டீஹைட்ரேஷன் ஆகும், தண்ணி குடிக்க மாட்டாங்க. அது மாதிரி டைமில் இது மாதிரி கெண்டைக்காலில் சுளுக்கு, ஒரு கிராம்ப் மாதிரி வந்து இந்த வலி வரலாம். எலக்ட்ரோலைட் இம்பேலன்ஸ். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, சால்ட்டு நிறையா சாப்பிட்டா நல்லது கிடையாதுன்ட்டுன்னு நார்மலாக சாப்பிடாம கம்மி சாப்பிடுவாங்க, கம்மி கம்மியாக போட்டு சாப்பிடுவாங்க. அது மாதிரி சால்ட்டு குறையும் போதோ, இல்லாட்டி டீஹைட்ரேஷனால் உடம்புல சால்ட்டு குறையும் போதோ, எலக்ட்ரோலைட் இம்பேலன்ஸால் இந்த வலி வரலாம். அதுக்கடுத்தது நீங்கள் ஒரு ரெப்படிட்டிவ் ஸ்ட்ரெஸ், அதாவது நீங்கள் ஏற்கனவே நம்ம இந்த குதிகால் வலியில் பார்த்தோம் இல்லையா, அதிகமாக வந்து கெண்டைக்காலுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் மாதிரி இருந்தாலோ, இல்லாட்டி ஒரு exercise பண்ணும்போது சரியாக வார்ம் அப் பண்ணாமல் ஒரு exercise பண்ணாலோ, இல்லை ஒரு சடன் ஆக்சலரேஷன் அண்ட் டீசலரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, திடீர்னு குதிச்சு ஓடுறது, தடால் தடால்னு ஃபாஸ்ட்டாக ஒரு மூவ்மெண்ட் பண்ணுறது, இது மாதிரியான விஷயங்கள்னாலேயோ, இல்லாட்டி ஒரு சர்க்கரை வியாதி இருந்தால் அதனால் ஒரு பாதிப்பாகவோ, இல்லை சயாட்டிக்கா நிறைய பேருக்கு இருக்கும், இந்த சயாட்டிக்காவோட ஒரு பாதிப்பாக ஒரு கெண்டைக்காலில் வலியாகவோ இந்த கெண்டைக்கால் வலி வரலாம்.